வணக்கம் மக்களே, ரேஷன் கார்டு வச்சிட்ருக்கீங்களா? ரேஷன் கார்டு வைத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு அட்டைதாரர்களுக்குமே மகிழ்ச்சி அறிவிப்பு வந்திருக்கு. மத்திய அரசினுடைய சூப்பரான அறிவிப்பு மக்களே, காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. ரேஷன் அட்டைதாரர்களுக்கு சில நாட்களாக கோதுமை கிடைக்கவில்லை. இதனை அறிந்து அரசு ஒரு முக்கிய முடிவு எடுத்திருக்கிறாங்க மக்களே. ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இது மகிழ்ச்சியை ஏற்படுத்திக்கிட்டு வருது அப்படின்னே சொல்லி ஆகணும். ரேஷன் கடை மூலயமாக மக்களுக்கு தேவையான பல சிறப்பு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதனால ஏழை எளிய மக்கள் பலருமே பயனடைந்தும் வருகிறாங்க. ரேஷன் அட்டை மூலயமாக மாதந்தோறுமே மக்களுக்கு தேவையான அரிசி, பருப்பு, பாமாயில் போன்ற அனைத்து விதமான பொருட்களுமே கிடைத்து வருகிறது மக்களே. இதுல எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இல்லை. முந்தைய நாட்கள்ல மண்ணெண்ணெய், கோதுமை, உளுத்தம்பருப்பு போன்ற பொருட்கள் கிடைத்தன. ஆனா சில நாட்களாக கோதுமை தட்டுப்பாட்டின் காரணமாக மக்களுக்கு கோதுமை கிடைக்கவில்லை அப்படின்ற ஒரு புகாரும் வந்துச்சு, செய்தியும் வெளியாயிட்டு இருந்துச்சு. இதற்கு காரணம் மத்திய அரசு தமிழகத்திற்கு ஒதுக்கப்பட்ட கோதுமை ஆயிரத்தி முப்பத்தி எட்டு டன்னாக குறைத்தது ஆகும் மக்களே. இதனாலதான் தமிழக உணவுத்துறை சார்பில் மத்திய அரசுக்கு வழக்கம் போல கோதுமை தமிழகத்திற்கு கிடைக்க வேண்டும் என கடிதம் ஒன்று எழுதினாங்க. மேலும் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் தொடர்ந்து வலியுறுத்திட்டு வந்தாரு. இந்த ஒரு நிலையில்தான் மத்திய அரசு தமிழகத்திற்கு கோதுமை ஒதுக்கீட்டை எட்டாயிரத்தி ஐநூறு டன்னிலிருந்து பதினேழாயிரத்தி நூறு டன்னாக அதிகரிச்சிருக்கிறாங்க. இது ரொம்பவே ஒரு மகிழ்ச்சி தகவல். மேலும் இந்த ஒரு மாதம் வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி மத்திய அரசு தெரிவித்திருக்கிறாங்க. இதன் அடிப்படையில ரேஷன் அட்டைதாரர்கள் தங்களுக்கு விருப்பம் உள்ள பொருட்கள், அதாவது அரிசிக்கு பதிலாக கோதுமை என இலவசமாக வாங்கிக் கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வெளியாக இருப்பதா நான் சொல்லுங்க, செய்தியிலே வந்திருக்கு. இதற்கு முக்கிய காரணம் முன்னதாக கோதுமை தட்டுப்பாடு இருந்த ஒரு நிலைமையில ரேஷன் கடைகளுக்கு முதலில் வருபவர்களுக்கு கிடைத்தது. சிறிது காலம் தாமதமாக வருவதனால் அவர்களுக்கு கிடைக்காமல் போனது. அதன் அடிப்படையில இந்த ஒரு முறை அறிமுகம் படுத்தப்பட்டிருக்கு. அதனால விரைவில் அனைவருமே வாங்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொண்டே இருக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.